திருப்பத்தூரில் ஷெட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தை சிறுத்தையை பிடிப்பதற்கான முயற்சிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காருக்குள் பதுங்கி தவித்துக் கொண்டிருந்த நான்கு பேர் தற்போது பத்திரமாக வனத்துறையினரால் மீட்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். காரை எடுக்கச் சென்றவுடன் நான்கு பேர் சிறுத்தையை கண்டதும் காரிற்குள் சுமார் நான்கு மணி நேரமாக ஒளிந்து கொண்டிருந்த நிலையில் அவர்கள் நான்கு பேரும் தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பத்தூரில் சிறுத்தை நுழைந்த ஷெட்டில் காருக்குள் தவித்த நான்கு பேரும் தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூரில் கார் ஷெட்டில் சிறுத்தை இருந்ததை கண்டு காருக்குள் பதுங்கிய நான்கு பேரும் சுமார் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக காரில் தவித்து வந்த நிலையில் தற்போது அவர்கள் நான்கு பேரையும் வனத்துறையினர் பத்திரமாக மீட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். காரை எடுக்கச் சென்ற நான்கு பேர் சிறுத்தையை கண்டவுடன் காருக்குள் ஒளிந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது அவர்கள் நான்கு பேரையும் வனத்துறையினர் மீட்டிருக்கின்றனர். காருக்குள் ஒளிந்து கொண்டிருந்த நான்கு பேரும் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக தவித்து வந்த நிலையில் தற்போது அவர்கள் நான்கு பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கணேசனிடம் கேட்கலாம். கணேசன், தற்போது காரில் சிக்கி தவித்து வந்த நான்கு பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எவ்வாறு மீட்கப்பட்டார்கள்? அங்கு பதுங்கியிருந்த சிறுத்தை அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறதா? என்ன நிலவரம் கணேசன்?
தற்போது இந்த திருப்பத்தூர் பகுதியில் வந்து தனியாருக்கு சொந்தமான கார் ஷெட்டில் வந்து சிறுத்தை புலி வந்து தஞ்சமடைந்தது. அங்கு காரை எடுக்கச் சென்ற ஐந்து நபர்கள் வந்து சிக்கிக் கொண்டனர். அதில் வந்து ஒரு முதியவர், எண்பது வயது முதியவர் வாட்ச்மேன் உள்ளிட்ட நான்கு இளைஞர்கள் சிக்கிக் கொண்டனர். அவர்கள் மாலை நாலு மணியிலிருந்து தற்போது ஒன்பது மணி வரை இந்த அந்த சிறுத்தை இருக்கும் இடத்திலேயே அவர் அவர்களுடைய சொந்தமான காரில் பதுங்கி கொண்டிருந்தனர். சிறுத்தை அவர்களை சுற்றி வளைத்தும் அதற்கு அவர்களை உருமியும் இருந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு இவர்கள் தற்போது வனத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மூலம் அங்கிருந்து அந்த ஷெட்டுக்குள் ஒரு நூறு அடி அளவில் ஒரு ஏணி, பெரிய ஏணியை விட்டு அதில் வனத்துறை அதிகாரிகள் இறங்கி அங்கு காரில் இருந்தவர்களை பத்திரமாக மீட்டு தற்போது வெளியே கொண்டு வந்துள்ளனர். இதில் வந்து அவர்களுக்கு வந்து அங்கிருந்து கூட்டு வந்து தற்போது நான்கு பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், நாங்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருந்தோம், எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது, நாங்கள் எப்படி எப்படி இது இதிலிருந்து வந்தோம் என்று எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. மிகவும் நாங்கள் வந்து பத்திரப்பட்டு எங்களை வந்து வனத்துறையினரும் காவல்துறையினரும் உயிரோடு மீட்டதற்கு நன்றியும் தெரிவிக்கிறோம் என்று மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவரிடமும் தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்களை இந்த சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வந்து அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.